ஹாய் மக்களே, நான் உங்கள் கரவல மீனவன். மக்களை, இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்? நம்ம வந்து ராமேஸ்வரத்தில் வந்து மீன் மடிக்கு போயிட்டு வந்த நம்ம மீனை தாங்க பார்க்க போகிறோம். போட்டு எல்லாமே கடலுக்கு போயிட்டு எல்லாம் ஒரு ஒரு சில போட்டு எல்லாம் கரையை வந்துருச்சு. இன்னும் ஒரு சில போட்டு இன்னும் கரையை வரல, ஓடி வந்துருக்கு. வந்த போட்டில் வந்து நம்மளுக்கு என்ன மீன் தான் வந்திருக்குன்னா பார்த்தீங்களாங்க, வெறும் செரையா மீன் தாங்க வந்திருக்கு. இந்த வாரம் போல் வெறும் செரையா மீன் தாங்க வந்துருக்கு. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக தாவுக்குள்ள போல் கரப்புறம் தான் வந்து மீனவர்கள் எல்லாருமே இழுத்துக்கு இருக்காங்க. அதனால வந்து இந்த மடைன்னு சொல்லுவாங்க, மடையில தான் இந்த சிறையா வந்து அதிகமாக புணக்கமாக இருக்குது. அதனால தான் வந்து மீனவர்களுக்கு வந்து ஏற்கனவே பத்து பாக்ஸ் பாஞ்சு பாக்ஸ் வந்து சிறையா மீன் அதிகமாக வந்திருக்கு. பாருங்க, மீனை ஃபுல்லாக இப்போ தான் பாக்ஸில் நம்ம வட்டியில் மாற்றுறாங்க. ஏன்னா நம்ம பாக்ஸோட கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து கட்டுப்படி ஆகாதுங்க. அதனால தாங்க வந்து வட்டியில் தட்டி வந்து எடை போட்டு கொடுப்பாங்க. பாருங்கள், மீன் ஃபுல்லாக எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ மீன் வியாபாரி ராமேஸ்வரம் அப்படியே செம்ம வியாபாரிங்க. இன்னைக்கு மாதிரி என்னை வியாபாரி நான் என்றைக்கும் பார்க்கல. அந்த அளவுக்கு வியாபாரி வந்து செம்ம வியாபாரி வந்திருந்தாங்க. மீனுக்கு வந்து அடிமடிமாக தான் ரேட்டு இருக்குது. ஏன்னா வந்து ஒரு வா கடலுக்கு போய் ஒரு இன்னும் ரெண்டு கடை தான் ஆச்சு, அப்போ தான் ரேட் அதிகமாக இருக்குது. மறக்காம நம்ம கரவலை மீன் ஃபாலோ பண்ணிக்கணும்.